அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு Guru vakram பெயர்ச்சி பலன்கள். இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் guru பகவானுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் தொழில், குடும்பம், எதிர்பார்த்த பண வரவு சார்ந்த ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே எந்த மாதிரி ஒரு சுப பலன்கள் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. முதன் முதலாக பார்க்கலாம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. சிம்மம் காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது வரக்கூடிய ராசி, பஞ்சம ராசி, அக்னி தத்துவ ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப தைரியமாக இருப்பீங்க. ஆனால் அதே நேரத்தில் எந்த விஷயத்துக்கு பயந்துக்க மாட்டீங்க. எவ்வளோ ஒரு கடினமான கஷ்டங்கள் வந்தாலும் மீண்டு வர முடியும். முயற்சி எடுப்போம். அடுத்தவங்களுக்கு ஒரு நிழலாத்தான் இருக்கணுமே தவிர நாம் அடுத்தவனுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி கடுமையான முயற்சிகளால் போராடி ஜெயிக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. இது சிவன் அம்சம் கொண்ட திருவண்ணாமலை அக்னேஸ்வரருடைய அம்சம் கொண்ட ராசி. தீபம் மாதிரிங்க, சரிங்களா? நீங்கள் எப்பவுமே வெளிச்சம்தான் கொடுப்பீங்க, யாருக்கும் இருள் கொடுக்க மாட்டீங்க. வேணாலும் நல்லா கணக்கு போட்டு பாருங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும், நீங்கள் பிறந்தது ஒரு ஊராக இருக்கலாம், நீங்கள் வளர்ந்தது ஒரு இடமா இருக்கலாம், இன்றைக்கி இருக்கிறது கூட ஒரு இடமா இருக்கலாம். ஆனால் என் இந்த இடத்துல இருந்தாலும் கூட அந்த இடத்துல நாலு பேருடைய அறிமுகத்தோடு தான் நீங்கள் வாழ்வீங்க. அவங்களுக்கு உதவி செய்து தான் நீங்கள் வாழ்ந்துட்டுருப்பீங்க. ஒன்று அடுத்தவங்களுக்கு கொடுத்து தான் இழந்திருப்பீங்க தவிர அடுத்தவனை கெடுத்து நான் வாழ்ந்துட்டேன்னு நீங்கள் சொல்லவே முடியாது கண்டிப்பாக. ஆனால் சமீப காலமாக பார்த்தோம்னா நமக்கு நம்மளுதே இருந்தால் கூட நமக்கு உதவாமல் போச்சு, நம்மளுடைய பணமே நமக்கு கிடைக்காமல் போயிருச்சு, நம்மளுடைய சொத்துலேயே நமக்கு சில பிரச்சனைகள் வந்துருச்சு, நாம் செஞ்சுட்டு இருந்த வேலையிலேயே இன்றைக்கி சரியில்லாமல் போயிடுச்சு, இப்படி ஒரு கஷ்டங்கள் எல்லாமே நீங்கள் சந்திச்சிங்க, அது வேறு விஷயம், சரிங்களா? ஆனால் எத்தனை இருந்தாலும் உள்ளம் தெளிவாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, மனசு நேர்மையான வழியில் தான் நீங்கள் போயிட்டுருப்பீங்க, சரிங்களா? குறுக்கு வழி சுத்தமாகவே பிடிக்காது. இன்றைக்கி ஒரு அரசியல் ரீதியில் இருந்தாலும் உங்களால் பெரிய அளவில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியாக இருந்திருப்பீங்க, அடுத்தவங்களுக்கு தூக்கி விட்டுருப்பீங்க, அடுத்தவங்களை ஐடியா சொல்லியிருப்பீங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ப்ரைவேட் கம்பெனிலேயே வேலை செஞ்சுட்டு இருந்தால் கூட கண்டிப்பாக அன்னையிலேருந்து நான் இப்படியே தாங்க இருக்கிறேன், கஷ்டப்படுறேன், கரெக்டாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், ஆனால் இருந்தாலும் என்னால் கம்பெனியே நல்ல பொசிஷனுக்கு இருக்குது, ஆனால் அதனால் பெனிஃபிட் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப அனுபவம் இருக்குது, ரொம்ப பாடுபட்டிருப்பீங்க, உங்கள் கூட வந்தவங்களுக்கு நல்ல வாரி கொடுத்துருப்பீங்க, இல்லை அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் எப்படின்னா செவுத்துல சாய்ச்சி ஏணி மாதிரி தான், ஏறுறவங்க மேலே போயிடுவாங்க, ஆனால் அந்த ஏணி அதே இடத்துல இருக்குமாமா. அந்த மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையை பயணிச்சுட்ருக்கிறீங்க. ஆனால் இதுக்கெல்லாம் காரணங்கள் உங்களுடைய, அதாவது சில கிரக பா பயிற்சிகள் சா பாதகமாக இருந்தாலும், ஆனால் இந்த guru பகவானும் உங்களுக்கு சொல்ல போனோம்னா அதிசார பயிற்சி ஆகி உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்ததுங்க. இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு வந்ததுலேருந்து பார்த்துட்டோம்னா சில யோகங்கள் நல்லபடியாக இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு விரைய செலவுகள் சுப செலவுகள் பண்ணுற மாதிரி சந்தர்ப்பங்கள் வந்தாலும், ஆனால் அந்த சந்தர்ப்பங்கள் சரியாக பயன்படுத்த முடியாமல் கொஞ்சம் கால தாமதமாச்சு. அது மட்டும் கிடையாது, இப்போ அப்படியே அந்த guru பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிடுச்சு. சரிங்களா? எங்கே இருந்ததோ அதே இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுச்சு வக்ர நிலையோட. இது டிசம்பர் அஞ்சாம் தேதி. அதிலிருந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்தில் guru சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்க போகிறாருங்க. சரிங்களா? ஆனால் இதுக்கு வக்ர நிலையோட. அப்போ இந்த guru பகவான் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக வந்து ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்குது. அப்போ லாபம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குது. சரிங்களா? அப்போ மூன்றாம் இடங்கிறது சகோதரன், இந்த சொத்து பிரச்சனை, கூட பிறந்தவங்களால இடைஞ்சல், எல்லாருக்கும் பார்த்து பார்த்து அப்படியே நூலாக நொடிஞ்சு போயிட்டேன், நான் வந்து இன்றைக்கி இடம் மாறி வந்து இன்றைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு ஏற்பட போகுது, கண்டிப்பாக நடக்க போகுது. சரிங்களா? இன்னொன்று பார்த்தோம்னா நம்மளுடைய ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு வச்சுங்களேன், அதில் வந்து ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது. தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கு இருக்காது, அது வேறு விஷயம். ஆனால் தசாபுத்தி கொஞ்சம் பலவீனமாக இருந்து இருந்ததுன்னா அப்படி சில பிரச்சனை உருவாகிருக்கு. அந்த பிரச்சனைகளை உங்களுடைய முயற்சினால், அது வழக்காக இருக்கட்டும், பஞ்சாயத்தாக இருக்கட்டும், கோர்ட்டு வழக்காக இருந்தால் கூட சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு ஆச்சுங்களா? இந்த போராட்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு. இது மட்டும் இல்லை, ஒரு அந்நிய தேசம் போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க, ஒரு வெளிநாடு போகணும், வெளிவட்டாரம் போகணும், இல்லையா கொஞ்சம் இடம் மாறி நான் தொழில் பண்ணணும், நான் பத்து ரூபா கடனாளி ஆகிட்டேன், அதிலிருந்து மீண்டு வந்து சம்பாதனை பண்ணி நான் சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா? இது வரைக்கும் போராடி போராடி வெறுத்து போச்சு, என்ன பண்ணாலும் பிரச்சனையாக இருக்குது, இந்த உடம்பு ஒன்றும் மிச்சம், இந்த உயிர் ஒன்றும் மிச்சம்னு நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். நாலு பேருக்கு முன்னால் கௌரவமாக வாழ்ந்துட்டோம், ஏதாவது வந்து இன்றைக்கி நமக்கு ஒரு கஷ்டத்தை ஆயிருமா, அடுத்தவங்க கேள்வி கேட்குற அளவுக்கு இது நம்ம நிலைமை ஆயிருமா? ஏன்னா இளமையில் இருந்த சந்தோஷமும் பண வரவு வாய்ப்புகளும் இன்றைக்கி நாம் ஓய்வெடுக்கக்கூடிய நேரத்தில் பெரும் சுமையை சுமந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சே. புரியுதுங்களா? அதாவது அன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா சமாளிக்கலாம். இன்றைக்கி நமக்கு அதாவது இது வந்து எல்லாமே ஒரு பலம், அதாவது வயதுக்கு மீறிய ஒரு போராட்டமாக இருக்கிற மாதிரி ஆயிரும். இதனால் பார்த்தோம்னா குடும்ப சூழ்நிலையிலும் பார்த்தோம்னா நம்மளை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நாம் குடும்பத்துக்கு தான் கஷ்டப்பட்டிருப்போம், எல்லாமே வந்து அவங்களுக்காக தான் போராடி இருப்போம். ஆனால் இந்த நிலைமைக்கு ஒரு பொசிஷனுக்கு வந்தது ஒரு பெரிய விஷயங்கிறது புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற நல்லதை பற்றி புரிஞ்சுக்க மாட்டாங்க, கெட்ட அதாவது பலவீனத்தை பற்றி உங்களை காயப்படுத்துவாங்க. இதனாலேயே உங்களுக்கு ஒரு மன வருத்தங்கள் இருக்கும். இந்த மாதிரி ஒரு வருத்தங்கள் போக்குறதுக்கு நீங்கள் ஒரு பெரிய வாய்ப்புகளை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க ஆச்சுங்களா? ஏன்னா நீங்கள் வந்து திட்டங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லட்சியங்கள் எல்லாமே அது பிரமாதமாக இருக்கும், ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும் ஆச்சுங்களா?
இதுதான் இப்படித்தான் அப்படிங்கிறது பத்தோடு பதினொன்றும் செய்யக்கூடிய நபர் நீங்கள் கிடையாது. சரிங்களா? சிங்கிளாக இருந்தாலும் பெரிய அளவில் ஒரு சாதனையாளராக ஒரு பெரிய ஒரு ஆசைப்பட்டால் கூட பழமொழி சொல்லுவாங்களே, நான் பெருசாக தான் ஆசைப்படுவேன்னு சொல்லுவீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உங்ககிட்ட அந்த வேகம் இருக்குது, துணிச்சல் இருக்குது, அதனால தான் நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஆனால் அது என்னென்னா எல்லாம் கை கேட்டது வாய் கேட்ட மாட்டேங்குது ஆச்சுங்களா? அந்த மாதிரிலாம் கைக்கெல்லாம் வந்தது, ஆனால் தட்டி விட்டுட்டாங்க அடுத்தவங்க. எனக்கு வர வேண்டிய வாய்ப்பு மற்றவங்க கெடுத்து விட்டுட்டாங்க. அதனால் வந்து அவங்க புகழை தேடினாங்க, பணத்தை தேடினாங்க. நான் வந்து மதிப்பு தான் வந்து இருக்குதே தவிர, மரியாதை இருக்குதே தவிர, ஆனால் செல்வாக்கு இல்லை அப்படிங்கிற அந்த வருத்தமெல்லாம் போயிடும். கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த உச்சியை அடைவீங்க, அந்த யோகத்தை தேடுவீங்க. கண்டிப்பாக இந்த guru பகவான் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பார்வையை guru பகவான், அதாவது ஏழாம் பார்வையை ஐந்தாம் பாவகத்தை பார்க்குது ஆச்சுங்களா? ஐந்தாம் இடம் குலதெய்வத்தோட அனுகிரகங்கள் கிடைக்கும் கண்டிப்பாக. இதுக்கு முன்னால் நீ குலதெய்வத்துக்கு போயிருந்தால் கூட என்ன சாமி கும்பிட்டு என்ன பண்ணணும், அந்த வெறுப்பெல்லாம் போயிடும் இனிமேல் கண்டிப்பாக. இந்த ஒரு தொண்ணூற்றி ஆறு நாள், தொண்ணூற்றி ஆறு நாளுங்கிறது பெரிய ஒரு க காலகட்டம் தானே. இந்த நேரத்தில் வந்து நம்ம எத்தனையோ விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டம், யோகம், மாற்றம், தெய்வத்தோட அனுகிரகங்கள், வீட்டில் சுப விஷயங்கள், படிப்பினால் மேன்மை அடையக்கூடிய சந்தர்ப்பங்கள், படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்புகள், மாணவ மாணவியர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா படிப்பில் மறதி ஏற்படுறது, அதாவது நாம் எதிர்பார்த்த கல்வி கிடைக்காமல் சம்மந்தமில்லாத கல்வி படிச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் இதிலிருந்து நம்ம வந்து ஒரு வாய்ப்புகள் நல்லா பெரிய அளவில் வந்துருமா என்னவோ மனசில் இழந்த மாதிரி இருக்குதா, இதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகர்த்துவீங்க, பயணிப்பீங்க. சரிங்களா? உண்மையை சொல்ல போனோம்னா இட மாற்றங்கள் பண்ணி கூட குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாதகமான வாய்ப்புகள் வரும். எவ்வளோ கடன் பிரச்சனை, வம்பு வழக்குகள், இன்றைக்கி எதிரியே நேருக்கு நேர் வர முடியாமல் மறைமுகம் வந்து தூண்டுதல் பண்ணி உங்களை பாதாளத்தில் தள்ளி விடணும்னு நினச்சா கூட அவங்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டிக்குவீங்க. கவலையே படாதுங்க. எல்லாத்த விட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து புதிய வாழ்க்கை, புதிய ஒரு அனுபவம், எதிர்பார்த்த மகிழ்ச்சி, சந்தோஷம் கண்டிப்பாக நிறைந்த காலமாக இந்த தொண்ணூற்றி ஆறு நாள் இருக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு சுக யோகஸ்தான பலமான பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய guru பகவான் ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும் பார்க்கறதுனால வாழ்க்கையின் ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையப்போகுது. மாற்றம் கிடையாது. சித்தர்கள் ஜீவ சமாதிக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு பிறகு. அது மட்டும் கிடையாது, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த சில தெய்வாம்சம் பொருந்திய வாய்ப்புகள் அப்படின்னா தெய்வாம்சம் பொருந்திய தெய்வத்துடைய அருள்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு ஆலயத்தில் கிடைக்கும். அதனால் ஆலய வழி வழிபாடுகள் சிறப்பாக செய்துங்க, சிறப்பான ஒரு காலகட்டமாக அமையுங்க. இப்போ சொன்ன பலன் கோச்சாரம். கோச்சாரங்கிறது ராசி வச்சு சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் பிறப்பு ஜனன ஜாதகம் ரொம்ப அவசியம். ஜனன ஜாதகம் தான் ஒருத்தருடைய விதி, லக்னம் ஆச்சுங்களா. நாம் எந்த காலகட்டத்தில் ஜெயிப்போம், எந்த காலகட்டத்தில் யாரால் பாதிக்கப்பட்டாலும் அதை மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள், யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் எல்லாமே நம்ம பிறப்பு ஜனன ஜாதகத்தின் மூலியமாக தான் நம்ம அறிஞ்சிக்க முடியும். அதுதான் வந்து உண்மை அப்படின்றதுனால உங்களுடைய பிறவி ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place மூணையும் தெரியப்படுத்தி எந்த தேசத்தில் இருந்தாலும் ஃபோன் கால் மூலியமாக, ஆன்லைன் மூலியமாக கூட உங்களுடைய சந்தேகங்களையும் ஜாதக பலன்களையும் அற்புதமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை இதுதான்ங்கிற ஒரு வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு கண்ணாடி போல் உங்களோட ஜாதகம் அமையும். அதனால் அந்த பலன்களை நீங்கள் அறிஞ்சிக்க முடியுங்கிறதுனால கண்டிப்பாக சிம்மராசி அன்பர்கள் நிச்சயமாக இந்த சனி மன்னிக்கணும், இந்த குரு வக்ர பயிற்சி ஒரு அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். இது மீண்டும் இதே மாதிரி ஒரு பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.